Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி பத்து ரூபாய்க்கும், ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும், twenty two carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.